சுப்ஹானஹு வ தஆலா இஸ்பிரு வ சாபிரு வ ராபித்து சதக்கல்லாஹுல் மௌலானா அலி. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக பல்வேறு நற்பண்புகளை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய ஒரு நற்பண்புக்கு பேர் தான் இஸ்லாம் வலியுறுத்துகின்ற உயர்ந்த ஒரு பண்புக்கு பேர் தான் இஹசான் என்று சொல்வது. செயல்கள் அத்தனைக்கும் இந்த இஹசான் என்கின்ற வார்த்தையை நாம் பயன்படுத்த முடியும். எப்போதென்றால் அந்த செயலை முழுமையாக நாம் செய்கிற போது அதில் இஹசான் இருந்தது என்று நாம் அதை வரையறுக்கிறோம். ஒரு காரியத்தை ஏனோ தானோ என்று செய்வது, தொடங்கி பாதையில் அதை முடித்து விடுவது, நிறைவுபடுத்தாமல் இருப்பது என்பது இஹசானுக்கு முரணானது. இஹசான்னா என்னன்னா, அந்த காரியத்தில் இறங்கிட்டால் அதை நிறைவாக செய்யணும், முழுசாக செய்யணும். நம்முடைய காரியங்களில் பெரும்பாலும் அப்படித்தான் ஆர்வக்காலாரால் ஆரம்பத்தில் தொடங்கி விட்டு விட்டு விடுகின்றோம். ஒரு செயலை தான் செய்கிறோம், ஆனால் அந்த செயலை நிறைவாக நாம் செய்வதில்லை. எனவே இஹசான் அமல்களில் என்பது முதலிலே இருக்க வேண்டும். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாவை பார்க்க வந்த ஹதீஸை கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்போ தொழுகையை பற்றி சொல்கிறாங்க. தொழுகையை பற்றியுள்ள அந்த விஷயத்தில் அல்லாவை நீங்கள் பார்ப்பதைப் போல வணங்கணும், இல்லைன்னா அவன் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்று வணங்க வேண்டும். தொழுகுதல் என்பது இருக்கிறது, ஆனால் அந்த தொழுகை முறையாக அது நிறைவாக ஆக வேண்டும் என்றால் இஹ்சான் வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை கண்காணிக்கிறான், கண்காணித்து கொண்டே இருக்கிறான் என்கின்ற எண்ணம் இல்லை என்றால் அந்த தொழுகையிலே முன்பின் ஏற்படலாம், குறைவுகள் உண்டாக விடலாம், மறதிகள் உண்டாகலாம். அப்போ இஹ்சானுக்கு அது முரணாக ஆகிவிடுகிறது. அப்போ தொழுகையில் மட்டுமல்ல இஹ்சான், நோன்பு வைக்கிறோம். ஏன் நோன்புக்கான சட்டத்திட்டங்களை எல்லாம் எவ்வளோ பேசப்படுதுன்னா அதெல்லாம் கரெக்டாக பேணுனா தான் அந்த நோன்பு, இல்லை என்றால் அந்த நோன்பில் குறை உண்டாகிவிடும். ஒரு நோன்பு வைத்த நிலையில் செய்யக்கூடாதவைன்னு ஒரு பெரிய பட்டியல் ஏன் இருக்குது என்றால் அந்த நோன்புக்கு அது பாதிப்பு வரக்கூடாது. நோன்புன்னு வச்சாச்சு, ஏதோ க சஹர்லேருந்து சாப்பிட்டு இஷால மக்ரீபில் நோன்பு திறந்துட்டா நோன்பு என்று நாம் எடுத்துக்கொள்வதில்லை. நீயத்திலிருந்து தொடங்குகிறது.
எந்தெந்த சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நோன்பாளிகள் தவிர்த்திருக்கிறோம். என்ன பூசலாமான்னு கேட்பாங்க, அத்தர் பூசலாமான்னு கேட்பாங்க, நகம் வெட்டலாமா, ஏன் அந்த நோம்புல குறை வந்துடக்கூடாதுல்ல, இந்த குறை வந்துவிடக்கூடாது என்று பார்க்கிறோம் இல்லையா? அந்த எண்ணம் வணக்க வழிபாடுகளிலும் மற்ற செயல்பாடுகளிலும் வேண்டும். இன்றைக்கு சிஐஆர் வந்திருக்க எஸ்ஐஆர் வந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த எஸ்ஐஆரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு நாட்டில் ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க, அதை முடிஞ்ச அளவு செய்வோம், இல்லாட்டி விட்டுருவோம் என்ற ரீதியில் விட்டு விடுவது எஹசான் அல்ல. அதை முழுமைப்படுத்த வேண்டும். எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டால் அதை எதிர்கொள்ள வேண்டும், முழுமையாக எதிர்கொள்ள வேண்டும். ஜனநாயக ரீதியில் வந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் ஆவணங்களை திரட்டி அதை முழுமையாக நிறைவுபடுத்தி அதில் ஓட்ட அந்த வாக்காளர்கள் பட்டியலில் நாம் இருக்கிறோமா என்கிற காரியத்தில் ஈடுபடுகிறோம் என்றால் அதில் நிறைவு வேண்டும். ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாய சமுதாயத்திடத்திலும் அதில் எஹசான் வேண்டும். எஹசான்னா ஒரு செயல்களில் முழுமையாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு ஆடு அறுப்பதை பார்த்தார்கள். சொன்னார்கள், அஹசினு அதிப்ஹா, ஆடு அறுக்கிறதுல எஹசானை கடைபிடிங்கன்னாங்க. ஆடு அறுக்கிறதுல எஹசான் என்னது? ஆட்டில் நான்கு நரம்புகள் இருக்கிறது. ரெண்டையும் மூணையும் அறுத்துட்டா உடனே அதுக்கு உயிர் போகாது, ரத்தம் முழுமையாக வெளியேறாது. அப்போ அறுக்கிற நான்கு நரம்புகள் முழுமையாக அது துண்டிக்கப்படுகிற அளவுக்கு அதை அறுக்க வேண்டும். ஆட்டை அறுப்பதற்கு முன்பு கத்தியை தீட்டி இருக்கணும். ஒருத்தர் க கஷ்டப்பட்டு அறுத்துக்கிட்டு இருக்காரு, முதல்ல கத்தியை தீட்டி இருக்க வேண்டாமா? ஆட்டை அறுப்பதற்கு முன்பு கத்தியை தீட்டி இருக்க வேண்டும். ஒரு மட்டையான கத்தியை வைத்துக்கொண்டு பத்து தடவை அதில் நாம் அதனை வேதனைப்படுத்துவது எஹசானுக்கு முரணானது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எஹசான் என்கின்ற வார்த்தை எங்கெல்லாம் சேர்த்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய செயல்பாடுகள் எஹசானுக்கு உரியதா, எஹசானோடு அந்த காரியம் இருக்கிறதா என்றால் அந்த ஒவ்வொரு காரியங்களையும் நாம் நிறைவாக செய்கின்றோமா என்று நாம் யோசித்து பாருங்கள். சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரை நிறைவு இருக்காது. பல்லு தேய்க்கிற விஷயத்தில் கூட அதுக்கு நம் முழுமை பெற்றிருக்க மாட்டோம். ஒரு குளியல் என்றாலும் அதில் நிறைவு இருப்பதில்லை. ஒரு வேலையை செஞ்சால் அதில் முக்காவாசி அரைவாசி பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்படியே வாழ்க்கையினுடைய பல்வேறு கட்டங்களை நாம் யோசிக்கிற போது ஒரு காரியம் முழுமையாய் நிறைவாய் செய்யப்படாமல் இருப்பதை பார்க்கிறோம். இஸ்லாம் நம்மிடம் வேண்டுகின்ற பல்வேறு நற்குணங்களிலே எஹசான் என்பது ஒரு ஒரு உயர்ந்த நற்குணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிய பெருமக்களுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் நிறைவாய் செய்வது எப்படி என்று அவர்கள் பயிற்றுவித்தார்கள். எனவே எந்த சூழலாக இருந்தாலும், வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும், நம்முடைய அன்றாட செயல்பாடுகளாக இருந்தாலும், நாம் எதிர்கொள்ளுகின்ற எந்த சிக்கல்களாக இருந்தாலும் அவற்றிலே நாம் ஈடுபடுகின்ற போது அதற்கான விஷயங்களை தொடக்கத்திலிருந்து அதை செய்ய வேண்டிய வழிமுறைகளிலிருந்து நிறைவாய் அவற்றை கொண்டு செல்வதென்பது இஹ்சான் என்கின்ற உயர்ந்த பண்புக்குரியது. அதைத்தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். எதிராளிகளோடு நீங்கள் நிற்கிற போது இஸ்பிரு, முதல்ல பொறுமையாக இருங்க, வசாபிரு, அந்த அந்த செயல்பாட்டில் நீங்கள் முழுமையாய் எதிர்கொண்டு நில்லுங்கள் என்று அல்லாஹ் அங்கே குறிப்பிடுகின்றான். எனவே நிறைவாய் எல்லா காரியங்களில் ஈடுபடுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹான.